பாசிஸ்டுகளும் இந்த தேர்தல் களத்திலே மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக பதினைந்து ஆண்டு காலமாக எவரோடும் கூட்டணி வைக்காது, சில பல நோட்டுகளுக்கும் சீட்டுகளுக்கும் சோரம் போகாது, தொடர்ச்சியாக பதினைந்து ஆண்டு காலம் இந்த மண்ணிலே தனித்து களம் காணக்கூடிய ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த பதினைந்து ஆண்டு காலத்தில் எத்தனையோ கட்சிகள் நாங்கள் தான் மாற்றம் கொண்டு வரப்போகிறோம், நாங்கள் தான் இந்த மண்ணிலே ஒரு தூய மாற்றத்தை நிகழ்த்துவோம் என்று கொக்கரித்த பல கட்சிகள் கோடிகளுக்கும் நோட்டுகளுக்கும் சீட்டுகளுக்கும் சோரம் போன வரலாறு எல்லோருக்கும் தெரியும். இருப்பினும் இந்த தேர்தல் களத்திலே பல எண்ணற்ற அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் அப்பாற்பட்டு ஜனநாயகத்தின் இந்த ஜனநாயக நாட்டிலே ஒரு ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும், பேணி போற்ற வேண்டும் என்று தொடர்ச்சியாக ஜனநாயகவாதிகளாக போராடி கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சியினர் மீது எண்ணற்ற அடக்குமுறைகள், எண்ணற்ற ஒடுக்குமுறைகள் ஏராளம். தொடர்ச்சியாக இந்த தேர்தல் ஆணையம் என்கின்ற ஒரு நாடக கம்பெனி, இந்த நாடக கம்பெனி செய்த கொடுமைகள் ஏராளம். ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு சின்னங்களை கொடுத்து தொடர்ச்சியாக எங்களுடைய உழைப்புகளை எல்லாம் வீணடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சி இந்த ஒரு தேர்தல் ஆணையம். ஒண்ணு இல்லைங்க, எல்லாருக்கும் தெரியும், விவசாய சின்னத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விவசாய சின்னத்துக்கு நின்ற கட்சி நாம் தமிழர் கட்சி. அதுபோக உள்ளாட்சி தேர்தல்கள், இடைத்தேர்தல்கள், இருபத்தி ஒன்று பொது தேர்தல், இப்படி தொடர்ந்து ஆறு தேர்தல்களை விவசாய சின்னத்தில் நின்று களங்கண்ட கட்சி நாம் தமிழர் கட்சி. ஆனா அந்த கட்சிக்கு விவசாய சின்னத்தை கொடுக்க மாட்டோம் சொல்லி இந்த மைக் சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்துக்கு எங்கள் மேல என்ன கோபம், என்ன கோபம் சொல்லுங்க? இன்றைக்கு வருமான வரித்துறை, சிபிஐ, ராணுவம், இப்படி ஐந்து அதிகாரங்களையும் முடக்கி தன்னகத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாசிஸ்டுகள் இந்த பாரதிய ஜனதாவினர். ஆக்டோபஸ் கரங்களை போல அனைத்து துறைகளையும் விழுங்கி தன் கரங்களுக்குள்ளே வைத்து நசுக்கிக் கொண்டிருக்கிறது இந்த ஜனநாயகம் என்கின்ற நாட்டிலே. ஜனநாயகத்தை நசுக்கி பிழிந்து ஜனநாயகவாதிகளாக யாரெல்லாம் இந்த மண்ணில் வருகிறார்களோ, யாரெல்லாம் தூய நேர்மையோடு இந்த அரசியல் களத்திலே நிற்கிறார்களோ, இவர்கள் எல்லாம் திட்டமிட்டு நசுக்கிக் கொண்டிருக்கிறது இந்த பாரதிய ஜனதா.
நாங்கள் இன்னும் நம்பிக்கொண்டு இருக்கின்றோம். இவ்வளவு அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் இவ்வளவு ஒடுக்குமுறைகளுக்கு மத்தியிலும் நாங்கள் இன்னமும் நம்புகிறோம், இந்த மண்ணிலே ஒரு தூய ஜனநாயகத்தை, தூய அரசியலை படைத்துவிட முடியும் என்கின்ற நம்பிக்கையில நிற்கிறோம். நீங்க கேட்கலாம், எந்த அடிப்படையில் தம்பி நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்துரும், அதிகாரத்துக்கு வந்துரும், எப்படி இந்த கட்சி வெல்லும்ன்ற நம்பிக்கையில நீங்க நிக்கிறீங்கன்னு கேட்கலாம். ஒண்ணும் இல்லைங்க, பதினைந்து ஆண்டு காலம் யாரோட கூட்டணிக்கு போல ரெண்டாயிரத்தி பதினாறு பொது தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு ஒன்னு புள்ளி ஒன்னு விழுக்காடு, வெறும் நாலரை லட்சம் ஓட்டு. இருநூத்தி பத்து நாலு தொகுதியிலையும் போட்டியிட்டு நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு ஒன்னு புள்ளி ஒன்னு சதவீதம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு நாலு சதவீதம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு ஏழு சதவீத வாக்கு. எவராவது சொல்ல முடியுமா? திமுகவில் இருக்கக்கூடிய கொத்தடிமைகள், இல்லை அதிமுகவில் இருக்கக்கூடிய அடிமைகள், இந்த பாசிஸ்ட் காங்கிரஸ், பாரதிய ஜனதா, யாராவது சொல்ல முடியுமா? காசு கொடுத்து கூட்டம் சேர்க்கிறார்கள், காசு கொடுத்து ஓட்டு வாங்குகிறார்கள், யாராச்சும் பேச முடியுமா? இந்த பதினைந்து ஆண்டு காலத்தில் ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கூட பணம் கொடுக்காது, கோட்டர் கொடுக்காது, கோழி பிரியாணி கொடுக்காது, திமுக போல இருநூறு ரூபாய் பேட்டா கொடுத்து கூட்டத்துக்கு ஆள் சேர்க்காது, தனித்தே நின்று சுயமரியாதையோடு தன்மானத்தோடு இந்த அரசியல் கட்சியை நடத்த முடியுமா? அப்படி நடத்தி காட்டிய ஒரு பெருமகன் எங்கள் அண்ணன் சீமான். எத்தனை எத்தனை பேர் மாற்றம் மாற்றம் என்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது பொது தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சிருக்க வேண்டிய வாக்கு சதவீதம்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு மட்டுமே பத்து சதவீத வாக்கு கிடைச்சிருக்கணும் நாம் தமிழர் கட்சிக்கு. அதை திட்டமிட்டு கெடுத்தது இந்த கூத்தாடி கமலஹாசன். இன்னைக்கு குக்கர் வேகாத குக்கர், ஓட்ட குக்கர் வச்சிருக்க அண்ணன் தினகரன், ரெண்டு பேரும் சேர்ந்து நாம் தமிழர் கட்சியுடைய வலிமையை, வாக்கு வங்கியை அன்னைக்கு சிதைத்தார்கள். பல ஊடகங்கள், ஊடகவாதி ஊடகவாதிகள் பேசினாங்க. என்ன தெரியுமா? கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சாரு, சீமான் கட்சி அவ்வளவுதான், நாம் தமிழர் கட்சி முடிச்சுன்னா. இன்றைக்கு எங்க நிக்குது? கமலஹாசன் எங்க நிக்கிறாரு? ஒரு சீட்டு நிக்கிறதுக்கு பக்கெட்டு கிரானைட் அருகடி எட்டு போன கட்சி இந்த இந்த கமலஹாசனோட கட்சி. முடிஞ்சிருச்சா நாம் தமிழர் கட்சியோட வரலாறு? முடிஞ்சிருச்சா நாம் தமிழர் கட்சியோட ஆயுள் காலம்? அன்றைக்கு எங்கள் ஐயா சீபா ஆதித்தனார் தலைமையில் இருந்த நாம் தமிழர் கட்சியை இந்த கருணாநிதி உடைத்திருக்கலாம், சிதைத்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அவருடைய பேரன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையிலான இந்த நாம் தமிழர் கட்சியை எவன் ஒருவனும் சிதைக்க முடியாது. அதன் சித்தாந்தத்தை எவன் ஒருவனும் உடைக்க முடியாது. முடியுமா? பத்து ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் அண்ணன் என்ன பேசினாரோ, என்ன முழங்கினாரோ, என்ன கொள்கையை சொன்னாரோ, அந்த கொள்கை தான் இன்னைக்கு திமுகவும் காங்கிரசும் மாறி மாறி தேர்தலில் வாக்குறுதியா அறிவிச்சிருக்கான்.
படிச்சு பாருங்க. காங்கிரஸ் கட்சிக்காரன் என்ன வாக்குறுதி கொடுத்திருக்கான்னு படிச்சு பாருங்க. இந்த பாசிஸ்டுகள் இன்றைக்கு பேசுறானே, பத்தாண்டு காலமாக இந்த இந்திய பெருநிலத்தை சுரண்டி கொடுத்த இந்த பாரதிய ஜனதா பேசுறானே, கச்சத்தீவு மீட்போம்னு பேசுறானே, மீட்டுட்டானா? ரெண்டாயிரத்தி பதினாலுல எனக்கு இன்றும் நினைவு இருக்கிறது, ராமநாதபுரத்தில் கடல் தாமரை மாநாடு போட்டு கச்சத்தீவை மீட்போம் என்று முழங்கிய பாசிஸ்ட் மோடி மீட்டு விட்டாரா? மீட்டுட்டாரா? பத்தாண்டு காலம் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? இன்னைக்கு போட்டி போட்டுக்கிட்டு கச்சத்தீவு குறித்து பேசுறீங்களே, பத்தாண்டு காலம் என்ன செய்தீர்கள்? மிஸ்டர் பாரத பிரதமர் மோடி அவர்களே என்ன செஞ்சீங்க? இந்த பத்தாண்டு காலத்தில் இந்த சிங்களவன் எத்தனை தமிழக மீனவனை சுட்டு படுகொலை செஞ்சிருக்கான், நிர்வாணப்படுத்தி கடலுக்குள் வச்சு அடிச்சிருக்கான். கேட்டீங்களா? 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 எத்தனை மீனவன் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்காயா? இன்றைக்கு வரை ஓயாத அவலம் தமிழக மீனவன் கைது, தமிழக மீனவன் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுகிறான். கேட்டீங்களா? இன்றைக்கு பேசுறீங்களே இந்தியா பெரிய வல்லாதிக்கம், பாரத பிரதமர் மோடி ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பளவு கொண்ட மோடின்னு பேசுறீங்களாடா? என் மீனவனை காப்பாத்துறீங்களாடா? எத்தனை அக்கா ஆத்தா தாலி எடுத்து நிக்கிறா மீனவன் குடும்பத்துல? கேட்டீங்களாடா? இதுவரை எழுபத்தைந்து ஆண்டு கால சுதந்திரம் பெற்ற இந்த இந்தியாவில எண்ணூத்தி நாற்பது மீனவன் இலங்கை சிங்களவனா சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கான். இது எவ்வளவு பெரிய அவலம்? கேட்டீங்களா? கேட்டீங்களா இந்த பாரதிய ஜனதா? இன்றைக்கு இந்த பகுதியில் வேட்பாளர் நிற்கிறாரு மிஸ்டர் தேவநாதன். கேட்டாரா? எந்த முகத்தை வச்சுக்கிட்டு உங்கள்ட்ட ஓட்டு கேட்டு வர்றாரு? நீங்க எந்த முகத்தை வச்சுக்கிட்டு தாமரைக்கு ஓட்டு போட போறீங்க? பாரதிய ஜனதா ஓட்டு போடுவீங்களா? எதுக்காக நின்றிருக்குது இந்த பாரதிய ஜனதா கட்சி? எதற்காக நின்றிருக்குது? காவிரியை தண்ணி தராது அங்குள்ள தமிழர்களை எல்லாம் அந்த பாரதிய ஜனதாவும் காங்கிரசும் சேர்ந்து கர்நாடக மண்ணிலே அடித்து விரட்டினார் ஐயா. தமிழக வாகனங்களை எல்லாம் தீயிட்டு கொளுத்தினாரு. எங்க போனீங்க? இந்த பாரதிய ஜனதா எங்க போச்சு? இந்த காங்கிரஸ் கட்சி எங்க போச்சு? இதே பகுதியில் நிற்கிறாரு ஐயா கார்த்திக் சிதம்பரம். அப்பனும் மகனும் எட்டு முறை இந்த மண்ணை ஆண்டிருக்கிறார்களே. மன்னர் ஆட்சி முறை கூட இத்தனை ஆண்டு காலம் இருந்ததா வரலாறு இல்லையே. மன்னர் ஆட்சி முறையை விட அதிகமாக இந்த மாவட்டத்தை ஆண்டிருக்கீங்களே அப்பனும் மகனும். என்ன செஞ்சு கிழிச்சிட்டீங்க? என்ன செஞ்சிருக்கீங்க? பாரதிய ஜனதா அவன் என்றைக்குமே மனித குல விரோதி, மனித குலத்துக்கு எதிரானவன். காங்கிரஸ் நீ என்ன பண்ணிட்ட? கர்நாடகால தண்ணி தரமாட்டோம்னு இன்றைக்கு வரை பேசுறானையா? இன்றைக்கு வரை கர்நாடக முதல்வர் சிவகுமார் பேசுறானே.
பேசுறாரு. தண்ணி கொடுக்க முடியாது, மேகதாது அணையின் குறுக்கே நாங்கள் அணையை கட்டுவோம் சொல்றான் ஐயா. உள்ள காங்கிரஸ் கட்சிக்காரன், நல்ல மானமுள்ள காங்கிரஸ் கட்சிக்காரன், வேட்டி கட்ட தமிழன் பேசக்கூடிய சிதம்பரம் பேசுவாரா? பேசுவாரா? என்ன நீ பெரிய இந்தியா கூட்டணி வச்சிருக்க? என்ன கூட்டணி வச்சிருக்க? கர்நாடகால இருந்து நமக்கு தண்ணி தர மாட்டான். ஆனா கர்நாடகால போய் காங்கிரஸ் கட்சிக்காக இங்க இருக்கக்கூடிய வாடகை வாயி கொத்தடிமை எல்லாரும் போய் வேலை செய்வான். திராவிட மாடல்னு பேசுறாரே மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின். இந்த மூன்றாண்டு காலத்தில் நீங்கள் என்ன கிழிச்சிட்டீங்கன்னு நான் கேட்கிறேன். என்ன கிழிச்சிட்டீங்க? என்ன கிழிச்சிட்டீங்க? இந்த மூன்றாண்டு காலத்துல தானே இப்ப காவிரியில பிரச்சனை வந்தது. காவிரி மேலாண்மை வாரியம் கூறியும் கர்நாடக அரசு தண்ணியை திறந்து விட முடியாதுன்னு பேசுறாங்க ஐயா. கேட்கிறார் அந்த அந்த ஸ்டாலின் கேட்டாரா? இல்ல அவருடைய மகன் இன்னைக்கு ஸ்டாண்ட் அப் காரன் ப்ராப்பர்ட்டி காமெடி பண்ணிட்டு இருக்காப்புல, ஒரு செங்கலை தூக்கிட்டு உதயநிதி ஸ்டாலின், இதுதான் கல்லு இதுதான் எய்ம்ஸ்னு காமெடி பண்ணிட்டு இருக்காப்லையே, அவர் பேசுவாரா? இந்த மாநிலத்தின் உரிமைக்காக பேசுறவன் யாரு? இந்த திமுக பேசிருக்கா? முல்லை பெரியாற்றுல தண்ணி கொடுக்க மாட்டோம் சொல்லி அங்கு உள்ள பெண் பிள்ளைகளை நிர்வாணப்படுத்தி அடிச்சு காட்டினானையா இந்த காங்கிரஸ் கட்டியா? இல்ல இந்த கம்நாட்டி கம்யூனிஸ்ட் காட்டானா? கம்யூனிஸ்ட் காட்டானையா? கம்யூனிஸ்டுகள் மேல எங்களுக்கு அளப்பரிய மரியாதை உண்டு, அளப்பரிய மரியாதை உண்டு கம்யூனிஸ்டுகள் மேல. இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கா? அவன் முழுக்க கார்பரேட் கார்பரேட்டா மாறிட்டான். கம்யூனிஸ்ட் கட்சி மாறிட்டானே. பொன் விளைகிற பூமி தஞ்சை கருகிய போது, தஞ்சையில் உள்ள டெல்டா விவசாயி தன் உயிருக்கு தீயிட்டு இறந்த போது பேசாத இந்த சிதம்பரம், இந்த தேவநாதன், இவர்களுக்கு நீங்க ஓட்டு போட போறீங்களா? எங்களுடைய வேட்பாளர் இதோ எழிலரசி இருக்காங்களே, எங்களுடைய வேட்பாளர் காவேரி மேலாண்மை வாரியம் வேண்டும் என்று போராடிய வேட்பாளர் எங்க வேட்பாளர். மேலாண்மை வாரியம் கூறியும் தண்ணி திறக்க முடியாது சொன்னபோது அந்த கர்நாடக அரசை எதிர்த்து போராட்டம் பண்ணியவர் எங்கள் வேட்பாளர். முல்லை பெரியாற்று அணையில் நதிநீர் பிரச்சனை வந்தபோது போராடியவர் எங்கள் வேட்பாளர். சிஏஏ என்ஆர்சி என்கின்ற கொடும் சட்டங்கள் வந்தபோது அதற்கு எதிராக பேசியவர் எங்கள் வேட்பாளர். நீட் தேர்வுக்கு எதிராக பேசியவர் எங்கள் வேட்பாளர். வேளாண் சட்டங்களுக்கு எதிராக பேசியவர் போராடியவர் எங்கள் வேட்பாளர். இந்த தேவநாதன் அப்படி பண்ணியிருக்காரா? இந்த சிதம்பரம் ஐயா அப்படி பண்ணியிருக்காரா? என்ன பண்ணியிருக்காரு? ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஓட்டு கேட்டு வரும்போது என்னெல்லாம் சொன்னாங்களோ அதைத்தான் இன்னைக்கும் சொல்றாங்க. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஐயா சிதம்பரம் என்ன சொன்னாரோ அதைத்தான் இன்னைக்கு அவர் மகன் கார்த்திக் சிதம்பரம்னு சொல்றாங்க. என்ன சாதிச்சிட்டாங்க? என்ன சாதிச்சிட்டாங்க? இல்ல அந்த கட்சியை தூக்கிக்கிட்டு ஒண்ணுமே இல்லாத அந்த காங்கிரஸை தூக்கிக்கிட்டு வரான திமுக.
இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் ஏற்படக்கூடாத ஒரு மனித அவலம் வேங்கைவயல் பிரச்சனை. வேங்கைவயல் தண்ணி தொட்டியில மலத்தை கலந்தவன இன்ன வரை கைது செய்யலையே, இன்ன வரை கண்டுபிடிக்கலையே. ஒரு வருஷம் நிறைவடைந்தது. ஒரு வருஷமாகியும் இந்த உலகம் சுற்றுவதற்கு, ஊரெல்லாம் சுற்றுவதற்கு ஐயா ஸ்டாலினுக்கும் அவர் மகனுக்கும் நேரம் இருக்கிறது. பாதிக்கப்பட்ட அந்த வேங்கைவயல் மக்களுக்கு எதிராக ஆதரவாக ஒரு குரல் கொடுக்க முடிந்ததா? குரல் கொடுக்க முடிஞ்சா? ஊரெல்லாம் சுற்றுறீங்கல்ல, அப்பனும் மகனும் ஊரெல்லாம் சுற்றுறீங்க இல்லையா? ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு மணி நேரம் அந்த வேங்கைவயலுக்கு சென்று கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஆதரவா நாங்க இருக்கோம். எப்படி நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்கிறோம் என்று பாதிக்கப்பட்ட மக்கள் தோளுக்கு தோளாக துணையாக நின்றிருந்தால் இந்த அவலம் மறுபடியும் கிடக்குமா? நீ கைது செய்ய மாட்டேன்னு எங்களுக்கு நல்லா தெரியுமே. நீ எதுக்கு கைது செஞ்சிருக்க? எந்த பிரச்சனைக்கு நீ தீர்வு கொண்டு வந்திருக்க? எந்த பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வந்திருக்க? இந்த மூன்று ஆண்டு காலத்துல திராவிட மாடல் கொள்ளையடிச்சிருக்க, ஊழல் பண்ணிருக்க, உன்னை நம்பி நின்ற உன் அமைச்சரை உள்ள ஜெயிலுக்குள்ள தள்ளி இருக்க. இதை தவிர்த்து நீ என்ன செஞ்சுட்ட இந்த மூன்று ஆண்டு காலத்துல? என்ன செஞ்சிருக்கீங்க? வேங்கைவயல் மட்டுமா? வேங்கைவயல் மட்டுமா? பதினைந்திற்கு மேற்பட்ட லாக்அப் டெத்து, காவல்துறை மரணங்கள் பதினைந்துக்கு மேல. தூத்துக்குடியில ஜெயராஜ் பென்னிக்ஸ் என்ற இரண்டு வணிகர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது அதற்கு எதிராக பேசிய ஐயா ஸ்டாலின் அந்த ஆக்ரோஷம், அந்த ஆவேசத்துல ஒரு பத்து சதவீதத்தை காட்டிருக்கலாமே, காட்டலையே. காவல்துறைக்கு அமைச்சர் யாரு? நீங்க தானே, நீங்க தானையா காவல்துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின்? உங்கள் துறைக்கு கீழ் இவ்வளவு அவலம் நடந்திருக்கே, அதை நீங்க தட்டி கேட்டீங்களா?
பாட்டாளி மக்களின் சின்னம் ஒளி வாங்கி மைக் சின்னம்.
தட்டி கேட்டீங்களா?
அன்பார்ந்த வாக்காளர்
இந்த மூன்றாண்டு காலத்தில் கட்டுக்கடங்காத ஊழல், கட்டுக்கடங்காத மது போதை, தெருவுக்கு தெரு கஞ்சா புழக்கம், கஞ்சா புழக்கம். இதற்கு முன்பு எடுபடியாக இருந்த எடப்பாடிக்கு ஆட்சி காலத்துல குட்காவை தூக்கிக்கிட்டு சட்டமன்ற போக தெரிந்த மிஸ்டர் ஸ்டாலின், உங்கள் ஆட்சியில தெருவுக்கு தெரு மது புழக்கம் இருக்கு, கஞ்சா புழக்கம் இருக்கு, ஹெராயின் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு மாவட்ட நிர்வாகி சாதி ஒரு மாவட்ட நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கின்ற ஒரு மாவட்ட நிர்வாகி, அவன் எவ்வளவு கொள்ளையடிச்சிருக்கான் தெரியுமா? இந்த போதைப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணதுல மட்டும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடிக்கு மேல் போதைப் பொருள் ஏற்றுமதியில ஊழல் ஏற்றுமதி பண்ணியிருக்கான். அவனுக்கு எதிராக நீங்க என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? நீங்க தான் போதைப் பொருளை ஒழிக்கக்கூடியவரா? நீங்கள் தான் போதைப் பொருளை ஒழிக்கக்கூடியவர்களா?
அன்றைக்கு எடப்பாடி ஆட்சியில ஒட்டுமொத்த குடும்பமும் டாஸ்மாக் எதிராக போராடினீங்களே, மரியாதைக்குரிய அம்மையார் கனிமொழி அவர்கள் என்ன பேசுனாங்க? எல்லாருக்கும் நினைவு இருக்கும். இல்லைன்னா நேரா போய் உங்களோட யூடியூப்ல தட்டி பாருங்க. அம்மையார் கனிமொழி அவர்கள் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் என்னென்ன பேசினார் என்பது அப்படியே இருக்கே, மாறலையே. தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாயிட்டே போறாங்க. இந்த எடுபுடி எடப்பாடி எல்லாரையும் குடிக்க வைத்து, எல்லா கணவர்களையும் இழக்க வைத்து, எல்லா பெண்களையும் தாலி அறுக்க வைக்கிறாருன்னு தெருவுக்கு தெரு பேசுறீங்களே. இப்ப என்ன உங்க அண்ணன் உங்க அண்ணன் ஸ்டாலின் அவர் ஆட்சியில் இருக்காரு, சொல்லுங்களேன் போய், அண்ணன் தமிழ்நாட்டுல இளம் விதவைகள் அதிகரிச்சுக்கிட்டே போறாங்கண்ணே, அது எனக்கு ஒரு பெண்ணா பாக்குறதுக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்குன்னு, தயவு செஞ்சு தயவு செஞ்சு நம்ம அண்ணன் டி ஆர் பாலு நடத்துற அந்த மது ஆலை, நம்ம ஐயா ஜெகத் ரட்சகன் நடத்தக்கூடிய அந்த மத ஆலை, அப்படியே நான் ரெண்டு ஆலை நடத்துறேன்னு, இது எல்லாத்தையும் சேர்த்து மூடி தமிழகத்தை காப்பாத்துங்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லலாம்ல. இன்றைக்கு டாஸ்மாக்கு அதிகமான மது வருவது எங்கிருந்து? திமுக நடத்தக்கூடிய ஆலைகளில் இருந்து. அவர்களுக்கு தேவை உங்கள் வாழ்க்கை அல்ல, உங்கள் வாக்கு. நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, உங்களுக்கு ஓட்டுன்ற ஒரு உரிமை மட்டும் இல்லைன்னா என்னைக்கே குழியை நோண்டி போஸ்ட் போயிட்டே இருப்பான். ஓட்டுன்னு ஒன்னே ஒண்ணு உங்க கையில இருக்கிறதுனாலதான் இன்ன வரைய சுத்தி சுத்தி வர்ற காலம் சுத்துற பாம்பு மாதிரி. இவன் எதுக்காக உங்களுக்கு நின்றுருக்கான்? எதுக்காக நின்றுருக்கான்? உங்கள் வாழ்க்கைக்காக நின்றுருக்கானா? உங்கள் பிள்ளைகளின் கல்விக்காக நின்றுருக்கானா? இல்லை உங்களுக்கு சரியான சமமான மருத்துவத்தை கொடுத்திருக்கானா? இல்லை கிராமப்புற சாலைகளை மேம்படுத்தி கொடுத்திருக்கிறானா? இல்ல சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆகியும் இன்று வரை வேலை இல்லாம பல இளைஞன் அலைகிறானே, வேலையில்லா திண்டாட்டத்தை இவர்கள் நிவர்த்தி பண்ணி கொடுத்திருக்கிறார்களா? கொடுத்திருக்கிறார்களா சொல்லுங்கள். பிறகு எதற்காக இவர்களுக்கு மாறி மாறி ஐம்பது ஆண்டு காலமாக இவர்களுக்கு எதற்காக வாக்கு செலுத்துறீங்க? எதற்காக வாக்கு செலுத்துறீங்க?
அவங்கள மேலே இடு.
எதற்காக நீங்க இவர்களுக்கு வாக்கு செலுத்தணும்? அப்ப நீங்க ஒவ்வொரு முறையும் வாக்கு செலுத்தும் போது நீங்கள் சிந்தித்து பார்த்து வாக்கு செலுத்தியிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்கிறது. அன்பான உறவுகளே, அடிமை இந்தியாவின் மீட்சிக்காக எழுச்சிக்காக போராடிய ஒரு மாவீரன் பகத்சிங். அடிமை இந்தியாவில் அவன் முழங்கிய ஒரு வார்த்தை, பாலுக்கு அழுகாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலை தேடி அலையாத இளைஞன், இதுவே என் கனவு இந்தியா என்று முழங்கியவன் மாவீரன் பகத்சிங். எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமானது இந்தியா வேலையில்லா திண்டாட்டம் நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறதா?
இன்றைக்கு இந்தியாவின் கடன் தொகை மட்டும் நூத்தி எண்பது லட்சம் கோடி. அன்பான உறவுகளே, இவர்கள் என்ன வேண்டுமானாலும் வாக்குறுதிகளை கொடுக்கலாம். இந்த நூத்தி எண்பது லட்சம் கோடியையும் இந்திய பெருநிலம் எப்படி அடைக்கும் என்கின்ற கேள்வியை உங்களுக்கு நான் எழுப்பிட்டு போறேன். இன்றைக்கு தமிழ்நாடு அரசு இருக்கக்கூடிய கடன் தொகை மட்டும் ஒன்பது லட்சம் கோடி. நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, இன்றைக்கு தமிழக அரசின் கடன் ஒன்பது லட்சம் கோடி. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இன்னும் இரண்டு ஆண்டுகள் செய்து கண்ணு கழித்து ஆட்சியில் இருந்து இறங்கும் போது தமிழக அரசின் கடன் தொகை மட்டும் சுமார் பன்னிரண்டு பனிரெண்டு லட்சம் கோடி ஆகும். இந்த பனிரெண்டு லட்சம் கோடியையும் இந்த தமிழ்நாடு அரசு எப்படி அடைக்கும் என்கின்ற கேள்வியை நான் உங்களுக்கு எழுப்பிட்டு போறேன். எண்ணற்ற மாவீரர்கள் எண்ணற்ற மாவீரர்கள் தியாகம் செய்து தன் உயிரை துச்சமென போராடி பெற்றுக் கொடுத்த இந்த சுதந்திரம் வீணாகிவிடக் கூடாது, வீண் போகிவிடக் கூடாதுன்னு தெரு தெருவா முழங்குறோம். உண்மையும் நேர்மையுமாக ஒருவரோடும் கூட்டணி போகாது, காசு கொடுக்காது, கோட்டர் கொடுக்காது, தூய அரசியலை படைக்கிறோம் நிக்கிறோம். ஏன் நிக்கிறோம்? எங்கள் அப்பத்தா வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியார் இந்த மண்ணை எப்படி போராடி வென்றாரோ அதை போல நெஞ்சுரத்தோடு ஒரு நாள் உறுதியாக வெல்வோம் என்கின்ற முழக்கத்தோடு இந்த களத்தில் நிற்கிறோம். அன்றைக்கு மாவீரர்கள் மருதுபாண்டியர்கள், அழகுமுத்துக்கோன், முத்தரையர், பூலித்தேவன், வெண்ணிக்காலாடி, தீரன் சின்னமலை என எண்ணற்ற மாவீரர்கள் போராடி பெற்ற இந்த சுதந்திரம் ஒரு நாளும் வீண் போய்விடக் கூடாது. உங்களை சாதியை சொல்லி பிரிப்பார்கள், மதத்தை சொல்லி பிரிப்பார்கள், காசை கொடுத்து பிரிப்பார்கள், பொய்யான வாக்குறுதியை கொடுத்து பிரிப்பார்கள். ஆனால் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும், தெளிவா இருக்கணும். வெளியில நெஞ்ச தூக்கிக்கிட்டு நான்லாம் இன்ன சாதி, நான்லாம் அன்ன சாதி அப்படின்னு நீ பெருமையா தெரியலாம், பெருமையா தெரியலாம். அந்த நிலமும் அந்த சுதந்திரமும் உனக்கு வேண்டுமா வேண்டாமா என்பதை நீ தான் முடிவு செய்யணும், நீ தான் முடிவு செய்யணும். அப்படி இந்த நிலத்திலே உண்மையும் நேர்மையுமாக தூய்மையாக நிற்கக்கூடிய கட்சியை நீங்கள் ஆதரிக்கணும். இந்த நிலத்திலே இன்று வரை ஒரு போராட்டம் இருக்கிறது. எங்கள் அப்பத்தா வேலு நாச்சியாருக்கு அரண்மனை முன்பாக கையளவு கையளவு சிலை, கையளவு சிலை. ஆனால் கருணாநிதிக்கும் அண்ணாவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் தெருவுக்கு தெரு வானுயர சிலைகள், வானுயர சிலைகள். இதை பார்த்துட்டு எப்படி எங்களால் பொறுத்துட்டு போக முடியும்? எப்படி பொறுத்துட்டு போக முடியும்? இந்த சிவகங்கை மாவட்டத்தை ஆண்ட மாமன்னர்கள் மருதுவீரர்களுக்கு ஒரு சிலை வைக்க முடியலையா? இந்த மண்ணில சிலை வைக்க முடியலையா?
என்னையா பேசுறீங்க? ஐம்பது வருஷம் இந்த நாட்டை ஆண்டடா, இந்த நாட்டை மீட்டு கொடுத்த மருதுபாண்டியர்களுக்கு ஒரு சிலை வைக்க முடியலடா. ஐம்பது வருஷம் திராவிட ஆட்சியில, எழுபது வருஷம் இந்த காங்கிரஸ் காங்கிரஸ் பாரதிய ஜனதா ஆட்சியில என் மன்னர்களுக்கு ஒரு சிலை ஏன்டா வைக்கல அப்படின்னு கேட்டுட்டு ஓட்டு போடுங்க. இந்த இடத்துல நாங்கள் ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு போறோம், ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறோம். எங்கள் அக்காவை நீங்கள் வெற்றி பெற வைத்து பாராளுமன்றம் அனுப்பினால் பாராளுமன்ற நிதியிலிருந்து சிலை வைப்போம். இல்லையா நாங்களே தெருவுக்கு தெரு பிச்சை எடுத்து எங்களுக்கு மாவீரர்களுக்கு நாங்கள் சிலை வைப்போம்டா, மருதுபாண்டியர்களுக்கு சிலை வைப்போம் என்கின்ற வாக்குறுதியை கொடுத்து எங்கள் அக்காவுக்கு மைக் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.